சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு தனி அடையாள எண்கள் ஜூன் முப்பதுக்குள் பதிவு செய்து கொள்ளலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் அரசின் பல்வேறு திட்ட பலன்களை பெறுவதற்கு தங்களது நில உடைமை விவரங்கள், பயிர் சாகுபடி அறிக்கை போன்ற தொடர்புடைய ஆவணங்களை ஒவ்வொரு முறையும் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விவசாயிகள் தனி அடையாள எண்களை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மேலும் இதில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்கும் வகையிலும் அரசின் திட்டங்களை குறித்த நேரத்தில் பெற ஏதுவாகவும் அனைத்து விவரங்களையும் மின்னணு முறையில் சேகரித்திட தமிழகத்தில் வேளாண் அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது விவசாயிகளின் பதிவு விவரங்களுடன் ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்களை இணைக்கும் பணி அனைத்து வருவாய் கிராமங்களில் முகாம்கள் மூலம் நடைபெற்று வருகிறது. மேலும் பொது சேவை மையங்களிலும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நில உடைமை விவரங்கள் இணைத்த பின்னர் அனைத்து விவரங்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஆதார் எண் போன்ற தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஏற்படுத்தப்படும். எனவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதிவு செய்யாத ஐந்து லட்சத்து அறுபதாயிரத்து நூற்றி நான்கு பட்டாதாரர்கள் வருகிற முப்பதாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விவசாயிகள் அரசின் பல்வேறு திட்ட பலன்களை பெறுவதற்கு தங்களது நில உடைமை விவரங்கள், பயிர் சாகுபடி அறிக்கை போன்ற தொடர்புடைய ஆவணங்களை ஒவ்வொரு முறையும் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. இதில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்கும் வகையிலும் அரசின் திட்டங்களை குறித்த நேரத்தில் பெற ஏதுவாகவும் அனைத்து விவரங்களையும் மின்னணு முறையில் சேகரித்திட தமிழகத்தில் வேளாண் அடுக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது விவசாயிகளின் பதிவு விவரங்களுடன் ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்களை இணைக்கும் பணி அனைத்து வருவாய் கிராமங்களில் முகாம்கள் மூலம் நடைபெற்று வருகிறது. மேலும் பொது சேவை மையங்களிலும் நடைபெற்று வருகிறது. நில உடைமை விவரங்கள் இணைத்த பின்னர் அனைத்து விவரங்களும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஆதார் எண் போன்ற தனித்துவமான தேசிய அளவிலான அடையாள எண் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஏற்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.